அனைவருக்கும் வணக்கம். நூற்றாண்டு பெருமை கொண்டிருக்கிற தமிழக சட்டசபையிலே ஆளுங்கட்சியினுடைய ஆணவ பேச்சு இன்றைக்கு மக்களை மிகப்பெரிய கவலையிலே ஆழ்த்தி இருக்கிறது. நடைபெற்று முடிந்த கூடுதல் செலவினங்களுக்கான துணை மானிய கோரிக்கையில மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் மக்களுக்கான பிரச்சனைகளை முன்வைக்கிற போது, குறிப்பாக தமிழகத்திலே உள்ள ஒரு மருந்து ஆலையிலிருந்து தயாரிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான இருமல் மருந்தை குடித்து மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஏறத்தாழ இருபத்தைந்து குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த மருந்து ஆலை தமிழக சுகாதாரத்துறையினால் சரியாக ஆய்வு செய்யப்பட்டிருந்தால் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆய்வு செய்யப்படாத காரணத்தினாலே உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதற்கு பொறுப்பேற்க வேண்டிய சுகாதாரத்துறை அமைச்சர் இந்த ஆலைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே தான் பெர்மிட் கொடுக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். யாருடைய ஆட்சி காலத்திலே ஆலை துவங்கப்பட்டிருந்தாலும் அதை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் நீங்கள் தொடர்ந்து ஆய்வு செய்ய வேண்டியது சுகாதாரத்துறையினுடைய வேலைதான். தன் கடமையை சரிவர செய்ய தவறியதுடன் தன் தவறுக்கு அடுத்தவரை பழி போடுவது எந்த வகையிலே நியாயமாகும்? அதே போன்று ஏழை நெசவு தொழிலாளர்களுடைய வறுமையை பயன்படுத்தி அவர்களது கிட்னி திருடப்படுவது போன்றும், இப்படி கிட்னி திருடப்படுகிறது என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மன்றத்திலே எடுத்து வைக்கின்ற போது சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக இந்த அரசும் இந்த அமைச்சரும் இது கிட்னி திருட்டல்ல, கிட்னி முறைகேடு என்று பொருள் விளக்கம் கொடுக்கிறார்களே தவிர அதற்கு தீர்வு காண்பதற்கு சுகாதாரத்துறை அமைச்சர் முன்வரவில்லை. இப்படி அர்த்தமற்ற விளக்கம் கூறுவதற்கு, தன் தவறை திசை திருப்புவதற்கும் தான் இந்த ஸ்டாலின் திமுக அரசு இன்றைக்கு திராவிட மாடல் அரசு என்று மார்தட்டிக் கொள்கிறார்கள். சுகாதாரத்துறை இப்படி கோமா நிலையில இருக்கிறது என்றால், தொழில்துறையோ நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக இன்றைக்கு பொய்யிலே தான் அந்த துறையே இயங்கிக் கொண்டிருக்கிறது. பாஸ்கான் என்ற கம்பெனி தமிழகத்திலே பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாகவும் அதன் வாயிலாக ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று கூறினார் தொழில்துறை அமைச்சர் ராஜா அவர்கள். ஆனால் அந்த கம்பெனியோ உடனடியாக நாங்கள் அப்படி எந்த முதலீடும் தமிழகத்துக்கு செய்ய பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று உண்மையை போட்டு உடைத்தது. இது குறித்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேள்வி கேட்டவுடன், இது அந்த கம்பெனி அல்ல, இதை சார்ந்து இயங்கும் வேறொரு கம்பெனி என்று சட்டசபையிலே வாய்க்கூசாமல் பொய் பேசுகிறார் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் ராஜா அவர்கள். அப்படி என்றால் தமிழகத்திற்கான தொழில் முதலீடு குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேள்வி எழுப்பினால், ஒரு வெள்ளை காகிதத்தை காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கை என்று கூறி கேலியும் நையலும் நையாண்டியும் நக்கலும் செய்கின்றார்கள். இந்த கேலி கூத்துகளை, நீங்கள் அடிக்கின்ற கேலி கூத்துகளை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீங்கள் செய்கின்ற நையாண்டிகளையும் நீங்கள் அடிக்கின்ற கூத்து கும்மாளங்களையும் இந்த மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆட்சியில் இருக்கிற ஆணவத்திலே நீங்கள் ஆடுகிறீர்கள். ஆகவே காலையிலே கிழக்கிலே உதிக்கின்ற சூரியன் மாலையிலே இரவானதும் மேற்கிலே மறையும் என்கிற அந்த யதார்த்தம் உங்களுக்கு, அந்த இயற்கை நீதி உங்களுக்கு இன்னும் புரியவில்லை. ஏனென்றால் இது போன்ற ஆணவமான செயல்கள் உங்களை நிரந்தரமான வனவாசத்திற்கு கொண்டு சென்றுவிடும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பத்தாண்டு காலம் நீங்கள் வனவாசத்தில் இருந்ததை மறந்துவிட்டு இன்றைக்கு விவசாயிகள் பிரச்சனை, வேலைவாய்ப்பு பிரச்சனை, வறுமை ஒழிப்பு பிரச்சனை, வளர்ச்சிக்கான திட்டங்கள், இப்படி எதை கேட்டாலும் நீங்கள் ஆணவத்தோடு பதில் சொல்வதை தவிர எந்த பதிலும் நீங்கள் உருப்படியாக மக்களுக்கு தீர்வு காணுவதில்லை. மதுரையிலே குறுவை சாகுபடிக்கு நாற்பத்தோரு நெல் கொள்முதல் மையங்களை திறக்க கலெக்டர் பிரவீன்குமார் ஐஏஎஸ் அவர்கள் உத்தரவிட்டார்கள். ஆனால் இன்று வரை பத்துக்கும் குறைவான மையங்களே செயல்படுகின்றது. இது குறித்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அறிக்கை வெளியிட்டதற்கு பின்பும் இன்னும் எந்த முன்னேற்றமும் காணவில்லை. தீபாவளிக்கு முன்பே நெல்லை அறுவடை செய்து தற்போது வரை எடையிடுவதற்காக அந்த விவசாயிகள் காத்திருக்கிறார்கள். மலையிலே நெல் குவியல்களுக்கு வெப்பம் அதிகரித்து இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு சதவீத ஈரப்பதமாக உள்ளது. இதனால் அதிகாரிகள் நெல்லை அளக்க காயவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் காய வைப்பதற்கு போதிய இடவசதிகள் இல்லை.
நெல் கொள்முதல் மையங்களிலே தினமும் ஆயிரம் மூடை எடையிட வேண்டும். ஆனால் மழையை காரணம் காட்டி தினமும் நாலு மூடைகள் தான் வெளியே செல்லுகிறது. இதற்கெல்லாம் தீர்வு காண அரசு முன் வருமா? ஆகவே உங்கள் ஆட்சி அதிகாரம் என்பது ஆணவ பேச்சினாலே தொடர்ந்திடும் என்று நீங்கள் நினைத்தால் அது பகல் கனவு. ஆட்சி அதிகாரத்தினுடைய ஆணவ பேச்சு மக்கள் தீர்ப்பால் முடிவுரை எழுதப்படும் என்ற ஜனநாயகத்தின் இயற்கை நீதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மக்கள் இன்றைக்கு உங்களுக்கு எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார்கள், ரெட் அலர்ட் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி மிக விரைவிலே இந்த தமிழகத்திற்கு விடிவு காலம் பிறக்க வேண்டும். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற எழுச்சி பயணம் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.